வடஇந்திய மக்கள் எப்படி சாஃப்டா ஃபுல்கா ரொட்டி செய்றாங்க அப்படிங்கிற வீடியோவை எங்க பக்கத்து வீட்டுக்காரர் பீகார கிட்ட கேட்டு அவங்க செஞ்சதை அப்படியே வீடியோ எடுத்து போட்டிருந்தேன். இன்னைக்கு நம்ம செய்வோம், நம்ம செஞ்சாலும் சாஃப்டா தான் வருதா இல்லையா அப்படிங்கிறத ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படி சொல்லி தான் களத்துல இறங்கியாச்சு. அவங்க சொன்னாங்க மொத்தமா மட்டும் தண்ணி ஊத்திரவே கூடாது, கொஞ்சம் கொஞ்சமா மாவு பிரிச்சு கொஞ்சம் கொஞ்சமா தான் தண்ணி ஊற்றி பிசையணும் அப்படின்னாங்க. அவங்க சொன்ன மாதிரியே பண்ணிட்டேன். அப்புறம் இந்த கை விரல்களை இப்படி தான் மடக்கி மடக்கி பிசையணும் அப்படின்னா தான் அதில் உள்ள வாயுக்கள்லாம் வெளியேறும் அப்படின்னாங்க. நானும் அதே மாதிரியே பண்ணிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா 5 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷம் வரை மாவு நல்லா பிசையணும் அப்படின்னா தான் மாவு நல்லா சாஃப்ட் ஆகும் அப்படின்னாங்க. பார்த்தா நல்லாவே சாஃப்டாக சூப்பராக வந்துட்டு அப்புறம் இந்த 15 நிமிஷம் ரெஸ்ட்ல விட்டு அதுக்கப்புறம் தான் மாவை தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது, நீங்கள் உடனே தேய்க்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ட்டாங்க. நானும் தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் எனக்கு என்ன இந்த ரவுண்ட் ஷேப் மட்டும் தான் வரவே வராது, அது ஏன் தான் எனக்கும் தெரியவே இல்லை. ஆனால் இன்னொன்று மட்டும் சொன்னாங்க, எல்லா சைடும் நல்லா மெல்லிசா ஈக்குவலாக இருக்கிற மாதிரி மட்டும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி நானும் பண்ணிட்டேன். அப்புறம் நல்லா கல்லை சூடாக்கி சூடான கல்லில் தான் போடணும் அப்படின்னாங்க. போட்டதும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பபுள்ஸாக வரும், அதுக்கப்புறம் தான் நம்ம திருப்பி போடணும் அப்படின்னாங்க. நானும் திருப்பி போட்டுட்டேன். அப்புறம் தான் ப்ரௌன் கலரில் வரும், நேராக ஸ்டவ்ல தூக்கி போடணும் அப்படின்னாங்க. பார்த்தா எனக்கு கல்லுலேயே நல்லா பஃப்னு வந்துட்டு ஆத்தாடி ஒரு எண்ணெய் கூட சேர்க்கல, என்ன அழகா வந்துட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியம் தான். அப்புறம் நேராக ஸ்டவ்ல தூக்கி போட்டுட்டேன். அதுக்கப்புறம் இன்னும் நல்லா பஃப்னு வந்துட்டு சரி சாஃப்டாக தான் வந்திருக்கா இல்லையான்னு பிச்சு கூட பார்த்தா நல்லா சாஃப்டாக வந்துட்டு. அந்த பீகார் அக்கா சொல்லி கொடுத்த டீட்டெயிலான லாங் வீடியோட லிங்க்கும் கீழே டேக் பண்ற, தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு அசத்துங்க.